இந்த கஞ்சியை பார்த்தீங்கன்னா மொதல் நாள் வடித்த சாத கஞ்சி. அந்த சாத கஞ்சியை மறுநாள் வச்சுருந்து உப்பு போட்டு குடிச்சிங்கன்னா வயிற்று புண் குணமாகும். சரிங்களா? எவ்வளோ பெரிய அல்சராக இருந்தாலும் சரி சூப்பராக கிளியர் ஆகிடும். மொதல் நாள் வடித்த சாதம் அந்த கஞ்சி தண்ணி வந்து அப்படியே வச்சுருங்க. மறுநாள் காலையில் வெறும் வயிற்றுல உப்பு போட்டு குடிங்க, செம்ம ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா அல்சர்னு சொல்கிறதா இல்லை வயிற்றுல புண்ணு இருக்குதுன்னு சொல்கிறதான்னு தெரியல. எனக்கு வயிற்றுல தொண்டையில் இப்படிலாம் பார்த்திங்கன்னா புண்ணு இருக்குது. அதெல்லாம் சரியாகிறதுக்காக தான் நான் தினமும் பார்த்திங்கன்னா காலையில் சாப்பாடு வடித்தாலும் சரி, சாயங்காலம் சாப்பாடு வடித்தாலும் சரி, அந்த கஞ்சி தண்ணி அப்படியே வச்சுருந்து மறுநாள் காலையில் வெறும் வயிற்றுல கஞ்சி தண்ணி குடிப்பேன். அதுமாரி நீங்களும் குடிச்சு பாருங்கள், செம்ம ரிசல்ட் கிடைக்கும். கஞ்சி தண்ணி வடிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த போசியெல்லாம் நல்லா சுத்தமாக விளக்கி கழுவிட்டு அதுக்கப்புறம் கஞ்சி தண்ணி வடிங்க. கஞ்சி தண்ணி வடித்து அதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சாலும் இல்லை அதே போசியோடு வச்சாலும் வச்சுருங்க. மறுநாள் காலையில் எடுங்க, உப்பு போடுங்க, கலக்குங்க. வெறும் வயிற்றுல ப்ரஷ் பண்ணிவிட்டு வெறும் வயிற்றுல குடிங்க. டீ குடிக்காதீங்க, சரிங்களா? அல்சர் குணமாகணும் அப்படின்னா டீ குடிக்காதீங்க. இந்த கஞ்சி தண்ணி மட்டும் குடிங்க. வெது வெதுன்னு குடிக்கக்கூடாது. மொதல் நாள் வடித்த கஞ்சி தண்ணி மறுநாள் அப்படி குடித்தோம்னா இன்னும் க்யூராக கேட்கும். சரிங்களா? என்னோடய அனுபவங்கள் தான் இது. எனக்கு வந்து நான் வந்து ஹோட்டல் கடையில் சப்ளையராக ஒர்க் பண்ணுறதால எனக்கு வயிற்று புண்ணு நிறையாவே இருக்குது. அது இப்போ பார்த்தீங்கன்னா டீ சாப்பிட்றதால வேறு எக்ஸ்ட்ராவே இருக்குது. சத்தியமாக அப்படியே எது சாப்பிட்டாலும் சரி தான் தொண்டைக்குழியிலேருந்து வலிச்சுக்கிட்டே தான் இறங்கும். அப்படி இருக்கிற ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நான் இப்படி தான் வந்து மொதல் நாள் வடிக்கிற கஞ்சி தண்ணியை உப்பு போட்டு மறுநாள் இப்படி தான் குடிச்சிட்ருக்கிறேன். நீங்களும் முடிஞ்சால் குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு வேணும் அப்படின்னா குடிச்சு பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். டாட்டா பாய்.